கர்த்தருடைய வார்த்தையிலே இருதயத்தை உறுதியாக இருக்க பண்ணுவது எப்படி என்பதை குறித்து நாம் போதித்து வருகிறோம். அதுக்கு நான் சொன்னேன், சில சத்தியங்களை எடுத்து அதை புரிந்து கொண்டு உள்ளத்திலே வைக்க வேண்டும், அதை நடைமுறையில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்போதான் இருதயம் உறுதிப்படும். அதில் முதல் சத்தியம், கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம் என்பது. இரண்டாவது காரியம், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும். இது உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். இப்போ மூன்றாவது காரியத்தை கவனித்து வருகிறோம். அது என்னவென்று சொன்னால், நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாய் இருக்கிறோம், அல்லது சுருக்கமாக சொல்ல போனால் நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்கிற சத்தியத்தை இப்பொழுது பார்த்து வருகிறோம். இது குறித்து கொஞ்சம் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது இன்றைக்கு சபையில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீதிமான்கள் ஆயிட்டாங்க எல்லாரும், ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் நீதிமான்களாக இருக்கிறார்கள் தேவனுடைய பார்வையிலே. ஆனால் அவர்களுக்கு தாங்கள் நீதிமான் என்கிற அறிவு ரொம்ப குறைவாய் இருக்கிறது. பாவிகள் என்கிற உணர்வு தான் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. நான் பாவி, நான் பாவி, நான் அருகதையற்றவன், நான் ஒன்றும் இல்லை, எனக்குள்ள குறைவு இருக்குது, நான் பலவீனம் இருக்குது, நான் வந்து தவறி போயிட்டேனாக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவு தான் அவர்களுக்குள் இருக்கிறது. நிறைய பேர் ஜபத்தை பார்த்தீங்கன்னா, அவங்க ஆண்டவரே நான் கொஞ்சம் கூட தகுதியற்றவன், நான் ஒன்றுமே கிடையாதாக்கும், நான் குப்பையாக்கும் தூசியாக இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் அவர்களுக்குள்ள என்ன அறிவு பெருகி இருக்குதுன்னு சொன்னால், நான் குறைவுபட்டிருக்கிறேன், எனக்குள்ள பாவம் இருக்கிறது, நான் பாவியா இருக்கிறேன்ற அறிவு தான் விசுவாசிகளை சொல்றேன் நான் இன்றைக்கு அவர்கள் மத்தியிலே இன்றைக்கு பெருகி இருக்கிறது. நீதிமானாய் நான் இருக்கிறேன்ற அறிவு, அந்த உணர்வு பெருகி அது வளர்கிற வரைக்கும் வாழ்க்கையில வெற்றியை நாம் கண்டடையவே முடியாது. அது ஏன் சபையில் இப்படி இந்த பாவ உணர்வு அதிகமாக பெருகி இருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் சில காரியங்கள்லாம் உங்களுக்கு போதித்தேன். இன்னைக்கு இன்னும் ஒருபடி அதிகமாய் செல்வோம் நாம். அது என்னவென்றால், இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம், நீதிமானாய் நாம் இருக்கிறோம் என்பதை எப்படி நன்றாய் நாம் விளங்கிக் கொள்வது, அதை குறித்த வெளிப்பாட்டை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, அதை குறித்த காரியங்கள் என்ன என்பதை குறித்து சில காரியங்களை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, நீதிமான் என்று சொன்னால், நான் நீதிமானாக இருக்கிறேன் என்று சொன்னால், தேவனுக்கு முன்பாக எந்த குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு, கில்ட், காண்டம்னேஷன் அண்ட் இன்ஃபீரியாரிட்டி, எந்த விதமான கில்ட்டோ காண்டம்னேஷனோ இன்ஃபீரியாரிட்டியோ இல்லாமல் தைரியமாக தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய திராணியை நான் பெற்றிருக்கிறேன் என்பதுதான் நீதி. எத்தனை பேர் அதை பெற்றிருக்கிறீங்க? மீதி பேரெல்லாம் என்னங்க? எத்தனை பேர் அதை பெற்றிருக்கிறீங்க இன்னைக்கு? தேவன் முன்பாக தைரியமாய் நாம் வந்து நிற்கக்கூடிய திராணியை நாம் பெற்றிருக்கிறோம். இதை ஒரு மனுஷன் புரிந்து கொள்ளும் போதுதான் தேவனுடைய அளவற்ற கிருபை அவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் காட்டப்பட்டிருக்கிறதே, அந்த கிருபைகளை எல்லாம் முற்றிலுமாய் அவன் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அன்னைக்கு தான் அவன் வருகிறான். அவன் நீதிமானாய் இருக்கிறான், நிற்கக்கூடிய திராணியை பெற்றிருக்கிறான், தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய திராணியை பெற்றிருக்கிறான் என்று தெரிந்த உடனே அவனுடைய ஜெபம் வித்தியாசமாகிறது, அவனுடைய விசுவாசமே வளருகிறது.
அவன் பிசாசை எதிர்த்து நிற்கிறான், ஜெயிக்கிறான். அவனிடத்திலிருந்து பயம் ஓடி போகிறது. கடவுளே எனக்கு தெரியும், கடவுளே எனக்குள்ள இருக்கிறாரு, கடவுளுக்கு முன்னாலே நான் எப்போ வேணாலும் போய் நின்று என்ன வேணாலும் கேட்கலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்கிற அந்த அறிவு அவனுக்குள்ள வந்த உடனே அவன் வித்தியாசமான ஒரு மனுஷனாக மாறுகிறான். அப்பொழுதுதான் தேவனுடைய அளவற்ற கிருபை எதையெல்லாம் இவனுக்காக சம்பாதித்து வைத்திருக்கிறதோ கல்வாரி சிலுவையின் மூலமாக அதையெல்லாம் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு அவன் வருகிறான். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. பெற்று அனுபவிக்கிறதுக்கு தான் இன்றைக்கு ஆட்களுக்கு இன்றைக்கு உணர்வில்லாமல் அறிவில்லாமல் போய்விடுகிறார்கள். பெற்று அனுபவிக்க நான் நீதிமான் என்கிற உணர்வு அதிகமாக இருக்க வேண்டும். சில காரியங்களை பார்ப்போம் இன்றைக்கு. ரோமர் மூன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால், நீதிமானாய் இருக்கிறோம் என்பதை குறித்து அறிந்து கொள்வதற்கு முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால், நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். சரி, இதை கொஞ்சம் விளக்கி சொல்லுகிறேன், இதை நன்றாக நீங்க புரிந்து கொள்ளுங்கள். ரோமர் எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்து முதல். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவது இல்லை. பாருங்க என்ன சொல்லியிருக்கு பாருங்க. எந்த மனுஷனும், அதை மட்டும் கவனிங்க, எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவன் முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்லிடுறேன் அதை, ஏன்னா அப்பதான் விளங்கும் நமக்கு. எந்த மனுஷனும் வேற எந்த விதமான கிரியை செய்து அவனுடைய சொந்த கிரியினாலே அவன் நீதிமானாக்கப்படுவது கிடையாது. அது நியாயப்பிரமாணத்தின் கிரியையா இருக்கட்டும், இவன் போய் புண்ணியத்தை தேடி புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்கிறதா இருக்கட்டும், அப்படிப்பட்ட எந்த கிரியைகளா இருக்கட்டும், எந்த மனுஷனும், எல்லாம் சொல்லுங்க, எந்த மனுஷனும் தன்னுடைய சொந்த கிரியினாலே நீதிமானாக்கப்படுவது கிடையாது. அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷன் நீதிமானாய் இருப்பான் என்றால் அவன் தேவனுடைய கிரியினாலே தான் நீதிமான் ஆகிறான் ஒழிய அவனுடைய சொந்த கிரியினால் நீதிமான் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. We are righteous for no other reason other than the fact that God has made us righteous. தேவன் நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார் என்பதை தவிர நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்பதற்கு வேறு எந்த கிரியையும் காரணமாய் இருக்க முடியாது. We are either made righteous by faith or not at all. விசுவாசத்தினால் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது நீதிமானாகவே ஆகவில்லை. ரெண்டுத்துக்கு நடுவில் ஒன்றும் கிடையாதுங்க. ஒன்று விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறீர்கள் அல்லது நீங்கள் நீதிமானாகவே இல்லை. சிலர் நீதிமான்களாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நாம் விசுவாசத்தினால தான் நீதிமானாக்கப்படுகிறோம், தேவனுடைய கிரியினால் தான் நீதிமானாக்கப்படுகிறோம். நம்முடைய சொந்த கிரியை நாம் எவ்வளவு புண்ணியம் தேடினாலும், நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் அதன் மூலமாக நாம் நீதிமானாக்கப்படுவது இல்லை என்று வேதவசனம் போதிக்கிறது. நாம் ஏன் நல்லது செய்கிறோம் கிறிஸ்தவர்களாக? ஏன் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறோம்? பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருக்கிறோம்? நீதிமான்களாக இருக்கிறபடினாலே அப்படி செய்கிறோம். ஒரு மாமரத்தை பார்த்த உடனே அதில் மாங்காய் காய்ச்சிருக்க உடனே அது மாங்காய் காய்க்கிறதுனால அது மாமரம் இல்லை, அது மாமரமாக இருக்கிறதுனால தான் மாங்காய் காய்க்குது. கரெக்டா? இல்லை, மாங்காய் காய்க்குது அதனால மாமரம் கிடையாது. கிடையாது, மாமரமாக இருக்கிறதுனால தான் மாங்காய் காய்க்கும். மாமரமாக இல்லைன்னா நீங்கள் என்னதான் பண்ணாலும் மாங்காய் காய்க்கவே காய்க்காது. அப்போ நாம் செய்கிற நன்மைகள், நாம் செய்கிற உத்தமமான காரியங்கள், பரிசுத்தமான ஜீவியம், இப்படி நன்மையான காரியங்கள், ஒழுக்கமான வாழ்க்கை, இந்த நீதிக்கு அடுத்த காரியங்கள்லாம் செய்கிறோம் பாருங்க, நீதிமான நடந்து கொள்கிறோம் பாருங்க, அதெல்லாம் நாம் நீதிமான இருக்கிறதுனால செய்கிறத ஒழிய இருக்க முயற்சிக்கிறதுனால செய்கிறது கிடையாது. ஒரு மாமரம் மாமரமாக இருக்க முயற்சிப்பது கிடையாது. முயற்சித்தாலும் அது நடக்காது. மாமரம் மாமரமாக இருக்க முயற்சிக்கிறது கிடையாது. அப்ப எந்த கிரியினாலும் நீதிமானாக்கப்படுவதில்லை. கவனிப்போம். இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. பாருங்க, நான் சொன்னேன் நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டில் பத்து கற்பனைகள், அவைகள் நீதிமான் ஆக்கப்படுவதற்காக கொடுக்கப்படவில்லை. மனுஷன் அதை கேட்டு அதன்படி நடந்து நீதிமான் ஆகிறதுக்காக கொடுக்கப்படலை. அவனுக்குள்ள பாவம் இருக்கிறது என்பதை அவனுக்கு உணர்த்தும்படியாக, வெளிப்படுத்தும்படியாக தான், பாவத்தை வெளிப்படுத்தும்படியாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அதனால அவன் நீதிமான் ஆக முடியுமானா இன்றைக்கு இயேசு வர வேண்டிய அவசியமே கிடையாது. பழைய ஏற்பாட்டிலே அது போதிக்கப்படுகிறது. அந்த நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி ஒருவன் நீதிமான் ஆக முடியுமானால் பலிகள் அன்றைக்கு தேவைப்பட்டிருக்காது. பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணமும் இருந்தது, பலிகளும் இருந்தது. அதனால தான் லா அண்ட் சாக்ரிஃபைசஸ் சொல்றாங்க. எதுக்கு பலிகள்? நியாயப்பிரமாணத்தினிடத்தில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவனாய் நின்று அவன் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்பட்டவன் என்று அறிந்து கொண்ட பிறகு அவன் ரட்சிப்புக்கு வழியை தேடுகிறான். அதுதான் அந்த பலி. நியாயப்பிரமாணத்தின்படி செய்து அவன் நீதிமானாக முடியாது. முயற்சி செய்து பார்க்கிறான், முடியல. தன்னுடைய முடிவின் எல்லைக்கு வருகிறான், கதறுகிறான், ஐயோ நான் எப்படி நீதிமானாகிறது, நான் முயற்சிக்கிறேன், ஆனால் அந்த பத்து கற்பனை கை கொள்ளவே முடியவில்லை என்று. அப்பதான் சொல்றாரு, பலி இருக்குது, நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, இந்த பலியை நீ செலுத்து, இந்த ரத்தத்தை சிந்து. இந்த பலி வந்து இயேசு கிறிஸ்துவின் பலிக்கு ஒப்பாக இருக்கிறது. வெறும் ஆடு மாடுகளின் ரத்தம் வந்து ஒரு பிக்சர் தான் அது. கல்வாரி சிலுவை குறித்து கிறிஸ்தவம் வந்து ஆடு மாடுகளையும் பலியிடுகிற ஒரு மார்க்கம் அல்ல. அது வந்து போதிக்கிற ஒரு காரியம். ரட்சிப்பு எப்படி உண்டாகிறது, இயேசு எப்படி பலியாகிறார் என்பதை போதிக்கிறது. அப்ப பாருங்க, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம் சாட்சியிடுகிறது. சாட்சியிடுகிறதுனா அதை பற்றி தான் போதிக்குதாம். எது? நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும். நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்கள்ன்றது பழைய ஏற்பாட்டுக்கு இன்னொரு பேர். பழைய ஏற்பாடு முழுவதும் இந்த நீதி எப்படி உண்டாகிறது என்பதை நமக்கு போதிக்கிற ஒரு புஸ்தகமாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் எல்லாம் ஒரு மனுஷன் எப்படி நீதிமான் ஆக்கப்பட முடியும் என்பதை நமக்கு போதிக்கிறதாம். எப்படி நீதிமானாக்கப்பட முடியும்? நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, நியாயப்பிரமாணத்தில் இல்லாமல் தேவனுடைய நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, அது எப்படி உண்டாகிறது? இருபத்தி ரெண்டாம் வசனம், அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. இது இல்லாம வேற நீதியே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. இதுதான் பழைய ஏற்பாட்டு போதனையும். விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும், எல்லாம் சொல்லுங்க, எவர்களுக்குள்ளும், எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. யார் மேல வேணா வந்து பலிக்குமா? அது வித்தியாசம். விசுவாசிக்கிறவர் யாரா இருந்தாலும் சரி, எந்த எந்த ஜாதி, இனம், குலம், கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் சரி, விசுவாசிக்கிறவனுக்குள்ளே வந்து அது பலிக்கும். என்ன விசுவாசிக்கிறவனுக்குள்ளே? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம். இயேசு கிறிஸ்து ரட்சகர் ஆண்டவர் என்று ஒரு மனுஷன் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் நீதிமான் ஆகிறான். இருபத்தி மூணாம் வசனம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. பாருங்க, எல்லாருமே பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவர்களானார்கள். எல்லாருக்கும் தேவனுடைய நீதி தேவை. அந்த எல்லாருக்கும் எப்படி தேவனுடைய நீதி கிடைக்கிறது? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய், எல்லாம் சொல்லுங்க, இலவசமாய். இது கொஞ்ச நேரத்தில் வருவேன் இப்போ இலவசமாய்ங்கிறதுக்கு. இலவசமாய், நல்லா சொல்லுங்க, இலவசமாய். இலவசமாய் உடனே நமக்கு நம்புறது கஷ்டமா இருக்குது. எது இலவசமாக எதுவும் கொடுத்தாலும் அது சீப்புன்னு நினைக்கிறோம். அது சீப்பாக இருக்கனால அது வேணாம், நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு இலவசம் கிடையாது. நிறைய இலவசங்கள் உலகத்தில் இருக்குது. ஆனால் இது அப்படிப்பட்ட இலவசம் கிடையாது. இது எப்படிப்பட்ட இலவசம்னா, இது ரொம்ப டூ காஸ்ட்லி, யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால மார்க்கெட்டில் இதை சேல் பண்ண முடியாது, ஒரு ஆள் கூட வாங்க முடியாது. ரட்சிப்பை இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரன் கூட வாங்க முடியாது. அதான் வேதம் இப்படி சொல்லுது, ஒரு உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால். அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தனுக்கு உலகமே சொந்தமா இருக்கலாம், ஒருத்தன் அவ்வளவு பணம் சம்பாரிச்சு இந்த உலகத்தையே ஒவ்வொரு இன்ச்சு நிலத்தையும் விலை கொடுத்து வாங்கிடலாம், அவன் அவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம். ஆனால் தன்னுடைய ஆத்மாவின் ரட்சிப்பை குறித்து அவன் ஒன்றுமே செய்ய முடியாது. பாவ மன்னிப்பை பெறுவதற்கு, தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு, இந்த பாவத்தின் சக்தியிலிருந்து விடுபடுவதற்கு, நீதிமானாய் மாறுவதற்கு, தேவனோடு உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த உலகத்துக்கு சொந்தக்காரனா இருக்கவன்ட்டே ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அவ்வளவு பெரிய பணக்காரனால கூட ஒண்ணுமே செய்ய முடியாது என்று வேதம் போதிக்கிறது. அவ்வளவு காஸ்ட்லியா இருக்கிறதுனால இது வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. வாங்க நினைச்சா இன்னைக்கு எல்லாம் பணக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடலாமே, இவ்வளவு கொடுத்தா கிடைச்சிரும்னு. ஆனா அப்படி கிடையாது. இது இலவசமாய் கொடுக்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் என்ன விலை கொடுத்தாலும் இதை வாங்கவே முடியாது. ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கிரயத்தை செலுத்த முடியாது. கிரயம் என்ன? குற்றமற்ற ஒருவர் எல்லா மனுஷருடைய பாவத்தையும் சுமந்து சாக வேண்டும், மரிக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற தண்டனையை ஒரு மனுஷன் குற்றமற்ற மனுஷன், ஒரு பாவம் செய்யாத மனுஷன் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பாவம் செய்யாத மனுஷன் இந்த உலகத்திலே கிடையாது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே மட்டும்தான் நீதி உண்டாக முடியும். ஏனென்றால் அவர் ஒருவர் மட்டுமே பாவம் செய்யாதவர், அவர் ஒருவர் மட்டுமே அந்த ரத்தத்தை சிந்த முடியும். அதனால தான் அது விலையேற பெற்ற ரத்தம். எல்லா ரத்தத்தை போல கிடையாது. ரத்தம் பாட்டில் பாட்டிலாக வச்சிருக்காங்க பிளட் பேங்க்ல. இந்த ரத்தம் கிடைக்காதுங்க. இது விலையேற பெற்ற ரத்தம். இது பாவமற்ற ரத்தம், குற்றமற்ற ரத்தம். ரத்தத்தை பிளட் பேங்க்ல கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த நோய் இருக்கா, அந்த நோய் இருக்கா, எல்லா நோய் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிட்டு தான் இன்னொருத்தனுக்குள்ள ஏற்ற முடியும். ஆனால் அந்த ரத்தத்துக்குள்ள பாவம் இருக்கிறது. பாவ சந்ததியை உருவாக்குகிற ரத்தமாய் அது இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரே ஒரு மனுஷனுக்கு மட்டும் குற்றமற்ற ரத்தம், மாசற்ற ரத்தம் இருந்தது. அது இயேசுவின் ரத்தம். அந்த ரத்தத்தினால தான் நாம் மீட்கப்படுகிறோம். அதனால தான் அது இலவசம். ஏனென்றால் இது யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதை பற்றி ஒரு மனுஷனும் எதுவும் செய்ய முடியாது. இலவசம்னு உடனே இது ரொம்ப சீப்பாக இருக்குன்னு நினைச்சக்கூடாது. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசு உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. இப்ப பாருங்க இருபத்தஞ்சு, தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதி உள்ளவரும், இந்த பிற்பகுதியை கவனிங்க, தாம் நீதி உள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரை ஏற்படுத்தினார். இருக்கீங்களா? அப்புறம் பாருங்க, இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. இதுல பெருமைப்படுறதுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆ, நான் பார், நான் இவ்வளவு யோக்கியமா இருந்து நான் நீதிமான் ஆயிட்டேன் ஒரு மனுஷனும் சொல்ல முடியாது. அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? கிரிய பிரமாணத்தினாலேயோ அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. ஆதலால் மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம். அருமையான போதனை. அந்த வசனங்களை நல்லா குறிச்சு வச்சுங்க. இது ரொம்ப அப்பட்டமாக அருமையாக சில வசனங்கள்ல இருபதுல இருந்து இருபத்தி எட்டு வசனங்களுக்குள்ள அருமையாக இங்கே சொல்லுகிறார். அப்ப பாருங்க, எப்படி நாம் நீதிமானாக்கப்பட்டோம். எந்த மனுஷனும் தன்னுடைய சொந்த கிரியினால நீதிமானாக்கப்பட முடியாது. நியாயப்பிரமாணம் கடவுளால் கொடுக்கப்பட்டது, பத்து கற்பனை. அதை செஞ்சு கூட ஒரு மனுஷன் நீதிமானாக முடியாது. ஏன்னா அதை ஒருத்தன் செய்யவே முடியாது. கிறிஸ்து அவனுக்குள் இல்லை என்றால் அவன் அதை நிறைவேற்றவே முடியாது. ஆகவே அதை கொண்டு ஒரு மனுஷன் நீதிமானாக முடியாது. ஒரு மனுஷன் நீதிமானாக வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம், அவருடைய ரத்தத்தினாலே மட்டும்தான் நீதிமானாக்கப்பட முடியும் என்று வேதவசனம் திட்டவட்டமாய் நமக்கு போதிக்கிறது. இது எப்படி இருக்குதுன்னா, நீதிமானாகிறது என்கிறது அப்ப ஒரு குடும்பத்திலே பிள்ளையாய் பிறக்கிறதுக்கு ஒப்பாய் இருக்கிறது.
நான் வந்து ஒரு குடும்பத்தில் பிறந்தேன், செல்லதுரை குடும்பத்தில் பிறந்தேன். இதுக்கு வந்து நான் வந்து பரலோகத்துக்கு ஒரு ரிக்வெஸ்ட் போட்டு இந்த செல்லதுரைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் குடும்பத்தில் நான் பிறக்கிறேன்னு கேட்டு இதுக்காக தவம் கடந்து நான் பிறக்கலை. எனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்படி ஆயிடுச்சு. அது செல்லதுரை குடும்பத்தில் பிறந்தேன். பிறந்ததே எனக்கே தெரியாது. பிறந்த பிறகு அவங்க எனக்கு பேர் வச்சுட்டாங்க, சாமுவேல் செல்லதுரைன்னு பேர் வச்சுட்டாங்க. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, நீ சாமுவேல் செல்லதுரைன்னு. ரொம்ப thanks. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன பேர் வச்சாங்களோ அதுதான் நமக்கு. அவங்க சொல்லிட்டாங்க, நீ சாமுவேல் செல்லதுரை, நீ பிறந்திருக்கிற எங்கள் பிள்ளை, நீ செல்லதுரை குடும்பத்தில் பிறந்தனால நீ சாமுவேல் செல்லதுரை. இதில் எனக்கு எந்த தீர்மானமும் நான் எடுக்கலை, நான் எதையும் செய்யலை. பிறந்தேன், பிறந்த பிறகு அவங்க பாட்டுக்கு பேர் வச்சு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எனக்கு அறிவு வர்றதுக்கு முன்னாடியே கொண்டு போய் கவர்மெண்ட்டில் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, சாமுவேல் பி செல்லதுரைன்னு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க அங்கே. எனக்கு அறிவு வருது, எனக்கு அறிவு வந்த பிறகு தான் அது தெரிஞ்சது எனக்கு, ஓஹோ நம்ம தான் சாமுவேல் பி செல்லதுரைன்னு. ஆனால் எனக்கு அறிவு வர்றதுக்கு முன்னால் அதை கொண்டு போய் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் எனக்கு சொன்னாங்க, நான் வந்து இந்த குடும்பத்திலே பிறப்பின் மூலமாக ஒரு அங்கமாய் மாறி இருக்கிறேன். நான் வந்து கேட்டு நுழையல, நான் வந்து தத்தெடுக்கப்படவில்லை, நான் இந்த குடும்பத்தில் பிறந்ததன் மூலமாக அந்த குடும்பத்தின் வாரிசாக இருக்கிறேன், அந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன், அந்த குடும்பத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறேன். இதுதான் பாருங்க மறுபிறப்பும், இதுதான் நீதிமான் ஆகிறதும். இந்த நீதிமான் ஆகிறதுக்கு நீங்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. எப்படி பிறக்கிறதுக்கு நான் ஒன்றும் செய்யலையோ, பிறக்கிறதுக்கு நான் ஏதாவது முயற்சி எடுத்தேனா? நான் ஒன்றும் முயற்சியே எடுக்கல. நான் எந்த முயற்சி எடுக்காமல் நான் பிறந்து விட்டேன். அதுபோலதான் நான் எந்த முயற்சியும் எடுக்காமல் நீதிமானாக்கப்படுகிறேன் என்று வேத வசனம் போதிக்கிறது. இருக்கிறீங்களா? நல்லா புரியுதா? நான் எந்த முயற்சியும் எடுக்காமல் நான் நீதிமானாக்கப்படுகிறேன். அப்ப பாருங்க, பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவங்க சொல்றாங்க, என்ன கேட்டுக்குங்க எதுக்கும் அப்படின்னு. பாவம், அவ்வளோ நாளாக கேட்க முடியாதனால இப்போ கொஞ்சம் துடிக்கிறாங்க. என்ன கேட்டுக்கிட்டு செய்யணும். என்ன கேட்டிங்களா? என்ன கேட்காம எப்படி நீங்கள் செய்யலாம்? ஆனால் உன்னை கேட்டாப்பா நீ பிறந்தேன்னு கேளுங்க முதல்ல. உன்னை கேட்டுக்கிட்டா உன்னை பெத்தோம், உன்னை கேட்டுக்கிட்டா பேர் வச்சோம். இப்போ பாவம் துள்ளுறான், என்ன கேட்டுக்கிட்டு செய்ய ஏன் செய்யலை, என்ன ஏன் கேட்கல? இந்த கேட்கறதெல்லாம் பின்னாடி தான் வருது ஒழிய, இந்த பிறப்பில் அவனுக்கு எந்த பங்கும் கிடையாது. அவனை கேட்கவும் வேண்டியதில்லை, அவன் கேட்கவும் வேண்டியதில்லை, அவனை யாரும் கேட்கவும் வேண்டியதில்லை. அவன் பிறக்கிறான், அவ்வளோதான், அது நடக்கிறது. அவன் இன்னார் என்று அறிவிக்கப்படுகிறான். இப்படி தான் நடக்கிறது நீதிமான் என்கிறது. நீதிமான் என்கிறது நாம் தேவனுடைய குடும்பத்திலே பிறக்கிறோம் மறுபிறப்பின் மூலமாக. பிறந்து விட்டு எப்படி பிறக்கிறோம்? நாம் பாவிகள், நமக்கு ரட்சகர் தேவைங்கிறத உணர்கிறோம், வருகிறோம், இயேசுதான் ரட்சகர் என்று விசுவாசிக்கிறோம், கல்வாரி சிலுவையின் மூலமாய் ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறோம். அதை விசுவாசித்து அவரை ரட்சகராக நாம் கண்டு அவரை ஏற்றுக்கொள்கிறோம், வாயினால் அறிக்கை செய்கிறோம், இருதயத்தில் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்த உடனே இந்த மறுபிறப்பு உண்டாகிறது. எப்படி ஒரு தாயின் கற்பத்திலிருந்து நீங்கள் பிறக்கிறீர்களோ அதுபோல இந்த ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் பிறக்கிறீர்கள். அதனால தான் இயேசு சொன்னார் அந்த நிக்கதேமு கிட்ட, நீ மறுபடியும் பிறந்தாக வேணும் என்று சொல்லி இந்த ஆவிக்குரிய மறுபிறப்பை பற்றி சொல்றாரு. ஒவ்வொருவரும் இந்த மறுபிறப்பை அடைய வேண்டும். எத்தனை பேர் இந்த மறுபிறப்பை அடைந்திருக்கிறீங்க? அடையலைன்னா இன்னைக்கு அதை அடையுங்க, ஏன்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லை. இது என்னவென்றால், இயேசுவை விசுவாசித்து ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய ஆவியானவர் உள்ளே வந்து கிரியை செய்து உங்களை மறுபடியும் பிறக்க செய்கிறார். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லை, உங்கள்கிட்ட ஒண்ணும் கிடையாது, அவர் அதை செய்கிறார் உங்களுக்குள்ளாக. இன்னும் கேட்டா நீங்க கேட்கும் போதே எனக்கு ரட்சகர் தேவை, என் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும், தேவனே என்னை சேர்த்துக்கொள்ள நீங்க கேட்கும் போதே அது உங்களுடைய செயல் அல்ல, ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து கிரியை செய்து உங்களை உணர்த்துகிறபடினால தான் நீங்க கேட்கவே ஆரம்பிக்கிறீங்க. இதுல நீங்க ஒன்றும் ஒரிஜினேட் பண்ணல, நீங்க எதையும் ஆரம்பித்து வைக்கவே இல்லை. நீங்க வந்து கேட்டதுனால ஒன்றும் ரட்சிப்பு இல்லை, ஆவியானவர் உங்களை இழுத்ததுனால தான் நீங்க கேட்கறீங்க. அந்த இழுக்கிறது முன்னாடி வந்துருது. இருக்கீங்களா? அப்போ ஆவியானவருடைய வேலை அங்கே ஆரம்பித்து விடுகிறது. அதன் பிறகு நம்மை நீதிமான் என்று அறிவிக்கிறார்கள். எப்படி பேர் வச்சு இவர் இன்னார் என்று அறிவிக்கிறாங்களோ, சாமுவேல் செல்லதுரைன்னு அறிவித்தார்களோ, அதுபோல தேவன் இவன் நீதிமான் என்று அறிவித்து விடுகிறார். அறிவித்து விட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்? பேசாம அந்த பேரை எடுத்துக்க வேண்டியதுதான். என்ன என்னைக்கு சாமுவேல் செல்லதுரைன்னு பேர் வச்சு அறிவிச்சிட்டாங்களோ அன்னிலிருந்து அதை மாத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணல, அதை எடுத்துக்கிறேன். யார் கேட்டாலும் சொல்றேன், சாமுவேல் செல்லதுரை தான் என் பேர். அன்னைக்கே கொடுத்துட்டாங்க, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பேர் என்ன? சின்ன பிள்ளை வளரும்போது இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சோன்னு முதல்ல என்ன கேட்குறோம்? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? எந்த குழந்தையாவது என் பேர் இப்படி சொல்கிறாங்க எனக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லுதா? கிடையாது. அது பாட்டுக்கு வாயை திறந்து என் பேர் என்னன்னு சொல்ல ஆரம்பிக்குது. The child begins to declare who he is. அந்த பிள்ளையானது தான் யார் என்பதை அறிந்த உடனே தான் யார் என்பதை அதுவும் அறிவிக்க ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னாலே அதை பெற்றவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த பிள்ளைக்கு அறிவு உண்டான உடனே அந்த பிள்ளை எந்த கேள்வியும் இல்லாமல் தன்னுடைய பெயர் இதுதான் என்று சொல்லி அறிவிக்க ஆரம்பிக்கிறது. கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் இந்த மறுபிறப்புக்கு அப்புறம் தன்னை நீதிமான் என்று அறிவிக்கிறதுக்கு வாய் வரமாட்டேங்குது. மறுபடியும் பிறந்துட்டாங்க, ஆனா நீதிமான்னு சொல்லி பாருங்க, மூணு மூடிக்குவாங்க வாயை. வேண்டாம், நமக்கு என்னத்துக்கு அது. பாவின்னு சொல்ல பாருங்க, ஆ சொல்ல பாருங்க.
பாவியிலும் பெரிய பாவி, பொல்லாத பாவி, அதெல்லாம் ஈஸியாக வருது. ஆனால் நீதிமான்றது அது எவ்வளவு பெரிய ஒரு அவமரியாதை தேவனுக்கு என்று பாருங்க. ஒரு பிள்ளையை பெக்குறீங்க, பேர் வைக்கிறீங்க, பேரை கொடுக்குறீங்க, உங்கள் பிள்ளை அந்த பேரை சொல்ல மறுக்குதுன்னு சொன்னால் அதை போல ஒரு அவமானம் கிடையவே கிடையாது. அந்த பிள்ளையை பேரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதுன்னு சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு காரியம் பாருங்க. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் அதைத்தான் இன்றைக்கு செய்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள்.